அக்காவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறியா? ஏண்டா அக்கா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னா அக்கா அக்காங்கிறா, இப்போ வந்து தொட்டா மட்டும் அழுகுற. ஏ சின்ன நீ அவுட் ஆயிட்ட போ. சரி வா அம்மாட்ட வா, அம்மா எடுத்துக்கிறவா. இன்னும் ஆட்டோ வரல, கோயிலுக்கு வர பூஜைக்கு டைம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இவர் பாருங்க என்னை எப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிறோம்னா 1:30 மணிக்குள்ள வந்து
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோ வந்தாச்சு. ஆட்டோவில் ஏறிட்டு பாருங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். எப்பவும் போல் நம்ம வந்து வராகியம்மன் தாய்க்கு தேங்காயில் தீபம் போட்டாச்சு, இழுப்பு எண்ணெயில். பாருங்க இவ்வளோ லேட்டாக வந்துமே எங்களுக்குன்னு சாப்பாடு இருந்திருக்குது. 3 பேருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிடு சாப்பிடு.
மழை வருதான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்குள்ளே போய் போண்டா சுட்டு திங்க போகிறேன்னு ஒடியா நோட் பண்ணிட்டு பாரு. ஆ
மலைக்கு இதமாக சூடாக வெங்காயம் பண்ண போட போகிறேன்.
அன்னைக்கு கேட்ட எண்ணெய் குடிக்கிற மாதிரி சுட்டு வச்சின்னு வைக்கி எடுத்து அத்தனை போடாமல் வாய்க்குள்ள வச்சு அப்பிடுவேன். புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று வந்து நைட்டு வீடியோ போட்டிருந்தா கேட்ட கான்டாக்ட் நம்பர் கொடுக்க சொல்லியிருந்தீங்க. நான் கான்டாக்ட் நம்பர் ஒரு வீடியோவில் கொடுத்ததுக்கே எனக்கு காலையிலே எங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. எப்படி அந்த பேண்ட்டை காட்டுறது? நல்ல லெக்கின்ஸு. இங்கே பாருங்கள், பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேண்ட் எங்கே வேணால் வெளியிலேயே போட்டு போகலாம். ஃபங்க்ஷனுக்கு கூட போட்டு போகலாம். வீட்டில் உடையா கட்டிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இன்றைக்கி சனிக்கிழமை. இப்போ தான் குளிச்சுட்டு வந்தோம். வீடெல்லாம் கசகசன்னு கிடந்துச்சுங்க. விடிய காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு மாமா இந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு இருந்தாருங்க. மேலேருந்து எடுத்து பாருங்க, மேலே பாக்ஸே இல்லை, மேலே இருக்கிறத பூரா எடுத்து கீழே வச்சுருக்கிறாரு. ஆகிற வேண்டிய பொருள் ஆகாத பொருளாக பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி எடுத்ததில் தான் அந்த வெயிட் மிஷின் ஒன்று இருந்தது தெரிஞ்சுதுங்க. நாங்கள் முறுக்கு சுல்லான்னு சொல்லி வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு எடை மிஷின் வாங்கினோம் இல்லைங்களா, அது அந்த பாக்ஸ்குள்ளே தான் கிடந்துச்சு. அது காணோன்னு நினச்சிட்டு மறுபடியும் ஒருக்கா ஆர்டர் போட்டார். நல்ல வேலை, இந்த மிஷின் கிடச்சங்காட்டி நான் அதை கேன்சல் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், எங்கள் அம்மா வந்துட்டாங்க. அம்மா வந்து தான் ஆதிக்குட்டியை தூங்க வச்சாங்க. தொட்டலைன்னா தெரிக்கிறாங்க. ஆச்சியில் படுத்துக்கலாமான்னா ஆஹா ஆஹான்ட்டு. அப்புறம் எங்கள் அம்மா தான் சமாதானப்படுத்தி படுக்க வச்சாங்க. நேற்று ஈவினிங் போனவங்க மறுபடியும் காலையில் வந்தாச்சு பாருங்கள். இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரெசிபி செஞ்சு வீடியோ போடலாமான்னு பார்க்குறோம். ஆனால் இப்போவே பார்த்திங்கன்னா மணி 12:30 ஆயிடுச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்களா, அதனால் வராகி அம்மன் கோயிலுக்கு போவோம். 2 வாரம் போகவே முடியலைங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் போக முடியல. போன வாரம் நைட்டி எடுத்து பண்ணிட்டு இருந்தங்காட்டி எங்கள் அண்ணி நானும் அதுலேயே டைம் போயிடுச்சுங்க. அப்புறம் ஈஸ்வரன் கோயிலுக்கு மட்டும் தான் போக முடிஞ்சுது பிரதோஷங்கிறனால. இன்றைக்காவது சரி வராகி அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கிறோம்.
போகணும். 9 வாரம் ஆச்சு, 2 வாரம் தழும்பி போயிடுச்சு.
ஆமாம், 9 வாரம் தொடர்ந்து வந்து அந்த தேங்காயில் தீபம் போட சொல்லியிருக்கிறாங்க.
போட சொன்னாங்க, 2 வாரம் தழும்பிடுச்சு. இன்னைக்காவது கண்டிப்பாக போகணும்.
கண்டிப்பாக போகணும், அது முடிவு உறுதியோடு தான் இருக்கிறோம். மாமா வந்து நைட்டியெல்லாம் கொரியர் போட போனாங்க. போயிட்டு அப்புறம் அப்படியே முடி வெட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், எங்கம்மா இவ்வளோ நேரம் ஆகி காணோம் அப்படின்னு கேட்டால், முடி வெட்டிகிட்டு இருக்கேன்ப்பா நான் வந்துடுறேன் அப்படின்னாங்க. சரி நம்ம அதுக்குள்ளே இங்கே நம்ம வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடலான்னு எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முக்கியமான நபரை காட்ட மறந்துட்டேன். இன்றைக்கி பாப்பா வந்திருக்கிறா, எங்கள் அக்கா பொண்ணு ரஷீதா. எங்கள் அம்மா கூடயே வந்துட்டாங்க. மாமா தான் போய் கூட்டிகிட்டு வந்தாங்க.
என் தங்கச்சி எங்கேன்னு கேட்பீங்க. என் தங்கச்சி 10th படிக்கிறா. அவளுக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் கிளாஸ், அதனால் ஸ்கூலுக்கு போயிட்டா. சாயந்தரம் வரேன், என்னையும் வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நேற்றே ஆர்டர் போட்டாங்க மேடம். சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் மாமா போய் கூட்டிகிட்டு வர சொல்லணும். அப்புறம் என் தங்கச்சிக்கும் எங்கள் அக்கா பொண்ணுக்கும் வந்து எவ்வளோ வயசு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து 15 வயசு என் தங்கச்சிக்கு. இந்த பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 14 வயசு. ஒரு வருஷம்தான் வித்தியாசம். எல்லாம் அந்த இயர்லேயே பிறந்தாங்க. சரி, கடவுள் கொடுத்தது அச்சிதான். ஏம்மா, கடவுள் கொடுத்த வரம் எங்கள் அச்சி தான்.
ஆமா.
கடைசியாக கடைக்குட்டி நானாக இருந்தேன், அச்சிதான் வந்து கடைக்குட்டியாக வந்துட்டா. சரி, ஓகேங்க. இன்றைக்கி இதுதான் நடந்துட்டு இருக்குது. சரி, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தம்பி இன்னும் எந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டு இருக்கான். நல்லா லேட்டாக தான் தூங்கினானா, அதனால் இன்னும் தூங்கிட்டு இருக்கான். சரி, அவன் எந்திரிக்கிறக்குள்ளே நம்ம ஹீட்ரு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி போட்டிருக்கேன். சரி, எந்திரிச்சானா குளிக்க வச்சிடலான்ட்டு. மாமாவும் சரி நான் வரக்கு லேட்டாச்சுன்னா நீங்கள் கிளம்பி கோயிலுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, தம்பி எழுந்ததுக்கப்புறம் தான் நம்ம கிளம்பணும். பார்க்கலாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஏதாவது ரெசிபி செய்ய முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு உங்களுக்காக நாங்கள் வீடியோ போடுறோம். நேற்றே நினச்சிருந்தோம் அப்படி ஈட்டிங் சேலஞ்சு பண்ணலான்னு. அப்புறம் பால் கொழுக்கட்டை எங்கள் அம்மா செய்வாங்க, அது நிறைய பேர் செய்வீங்க. எங்கள் அம்மா வந்து அரிசி மாவு கலந்து ஊற்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எப்போவோ சாப்பிட்டதுங்க, ஞாபகமே இல்லை. இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் 5 மணிக்குள்ளே அம்மா செய்ய முடிஞ்சால் செஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஏம்மா எந்திரிச்சிட்டேடி செல்லம்? எதுக்குமா அழுகுறீங்க? தொட்டில் ஆட்டுறதா இன்னும்? சரி சரி சரி, பாச்சா பாச்சா.
பாருங்க, ஆதிக்குட்டி எந்திரிச்சாச்சு. என்னம்மா தூங்கி எந்திரிச்சாச்சம்மா? அக்காவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறியா? பாருங்க, குளிச்சுட்டு வந்தோடனே அப்போ குளிக்க வச்சு விட்டேங்க. உடனே அழுகாச்சி பாருங்க ஆதிக்குட்டிக்கு. எங்கள் அம்மா இருக்கங்காட்டி எச்சோ செல்லம் கொஞ்சம் அழுதுட்டு.
அம்மாக்கு என்ன செல்லம்.
ஆமாம் ஆமாம், அது குளிக்கும் போது தலைக்கு குளிக்க வைக்கும் போது மூஞ்சிக்கு போடும் போது அழுவான். ஆனால் இந்த அளவுக்கு அழுக மாட்டான். சேர்த்தங்க போச்சாதுன்னு 2 வார்த்தை சொன்னா கம்முன்னு இருந்துக்குவான்.
சரி போச்சு, அதான் அம்மா அடிச்சு
சரி, அம்மாவை அடிச்சு போடலாம். போச்சாதிரி பட்டு
அப்பாட்ட சொல்லிடு, அம்மா தலை குளிக்க வச்சுச்சு அப்பாட்ட சொல்லிடு.
காட்ட மாட்ட, கவலைப்படாதீங்க. ஏண்டா அக்கா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னா அக்கா அக்காங்கிறா, இப்போ வந்து தொட்டா மட்டும் அழுகுற.
சரி
ஏ சின்ன நீ அவுட் ஆயிட்ட போ.
சரி.
சரி வா, அம்மாட்ட வா, அம்மா எடுத்துக்கிறவா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஆதிக்குட்டி ஜம்னு ரெடி ஆயாச்சு. அப்பா ஆட்டோ ஒன்று தான் வரக்கு லேட்டுங்க இன்னைக்கு. இன்னைக்கு இப்போவே மணி 2 ஆகி போச்சு பாருங்க. போயிட்டு இந்த தீபம் போடுறதுக்கு தான் டைம் சரியாக இருக்கும். ஆல்ரெடி அங்கே பூஜை ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நாம் முன்னே போகிற அன்னைக்கு அங்கே பூசாரி லேட் பண்ணுவார். 2 மணி தாண்டி பூஜை ஆகிறக்கு. ஓய் இருமா போலாம். அக்கா தொடுறாளா? கம்முன்னு தான் இராக்கா. ஏக்கா இப்படி பண்ணுற? தொட வேண்டாமா? கம்முன்னு இரு. அப்படி சொல்கிறேன் பாருங்க. கம்முன்னு இருங்க அக்கா சொல்லிருமா.
ஆ, அமைதியா இரு, அமைதியா இரு, சேட்டை பண்ணாதக்கா சொல்லு. சொல்லுமா. பார்த்துட்டேன் பேசுறத வீடியோ பார்த்துட்டு இன்னும் பேச மாட்டான் பாருங்க. சரி, கால் மணி நேரத்தில் ஆட்டோ வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. கிளம்பிட்டு கோயிலுக்கு போய் பார்க்கலாம்.
நாங்களே இன்னும் ஆட்டோ வரல, கோயிலுக்கு வர பூஜைக்கு டைம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இவர் பாருங்க என்னை எப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிறோம்னா 1:30 மணிக்குள்ள வந்து கோயிலுக்கு பூஜை நடக்குது.
ஆ,
நீட் நெடுத்து 2 மணி ஆனாலும் பரவாயில்ல, ஜாலியாக இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
சரி, கரெக்டாக 2 மணிக்கு பூஜை முடியும். 2:05க்குள்ள போயிட்டாங்கன்னா போதும், தட்டத்தை மட்டும் போய் கொடுத்துட்டு எடுத்துட்டா போதும்.
கொழுப்பு எடுத்தவர் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. டைம் ஆயிடுச்சுன்னா நான் போய் வராகி அம்மன் சாமி முன்னாடி தேங்காய் உடச்சி தீபம் மட்டும் போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் நினச்சேன். உடனே இந்த சாப்பாடு இல்லைன்னு என்ன பண்ண முடியும்?
ஒன்று சாப்பிடாம வந்துடும். நீ
எனக்கு ஏன் சோறு போடல, நான் போய் சண்டைக்கா நிற்க முடியும்?
சாப்பாடு இருக்குன்னு உனக்கு தெரியும்.
இப்படியெல்லாம் பண்ணாதீங்கங்க. ஏற்கனவே கமெண்ட்ல என்னைய சோறு திங்கிறவா சோறு திங்கிறான்னு பேசுகிறாங்க. இதில் நீங்கள் வேற.
உடனே எந்த கோயில் சோறு தான் கிடைக்கும், புண்ணியம் செஞ்சுட்டு வந்துரு.
உண்மையே அதுதான் தெரியுமா? இன்னைக்கு லட்சுமி நரசிம்மர் கோயிலிருந்து எனக்கு பிரசாதம் வந்திருக்குது. எங்கள் அண்ணன் போய் அவன் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கான் பார்த்துக்கோங்க.
வெரி குட். அந்த பார்த்தேன்.
ஆட்டோ வரட்டுங்க, பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோ வந்தாச்சு. ஆட்டோவில் ஏறிட்டு பாருங்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஆதிக்குடி இந்த மாதிரி இதையும் பிடிச்சிட்டு வரணும்னு இருந்தாங்க. எல்லா ஆட்டோலையும் இதுதான் வேலை பாருங்க.
பாருங்க, கோயிலுக்கு வந்தாச்சுங்க. பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு இந்த வாரம்.
இப்போ பூஜை முடிஞ்சு எல்லாம் சாப்பிட்டு பாதி பேர் கிளம்பியாச்சுங்க. சரி, நம்ம வந்து எப்பவும் தீபம் போடுறத தீபம் போட்டு சாமி கும்பிட்டு நம்மளும் கிளம்ப வேண்டியதான். சரி வாங்க, ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. விநாயகர் கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆஞ்சநேயர் கும்பிட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வராகி அம்மாவை எல்லாருமே வேண்டிக்கோங்க. இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமிங்களாமா. நைட்டு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்மாவுக்கு சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், முடிஞ்சால் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வலசுப்பாளையம் வந்து வராகி அம்மனை தரிசிச்சுட்டு போங்க. பாருங்கள், எப்பவும் போல் நம்ம வந்து வராகி அம்மன் தாய்க்கு தேங்காயில் தீபம் போட்டாச்சு, இழுப்பு எண்ணெயில். ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு லட்சுமி வராகி அம்மன் தாயை வந்து 16 முறை சுற்றி வரோம். அம்மா முன்னாடி போயிட்டுருக்காங்க, நான் பின்னாடி போயிட்டுருக்கேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவ்வளோ லேட்டாக வந்துமே எங்களுக்குன்னு சாப்பாடு இருந்திருக்குது. 3 பேருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிடு சாப்பிடு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த சைடு எப்படி கருக்கள் கட்டிருக்குன்னு. உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, எங்களுக்கு நேரில் பார்க்கறதுக்கு நல்லா கரு கும்முன்னு தெரியுதுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு சிறப்பாக அன்னதானமும் சாப்பிட்டு வந்தாச்சு. மாமா சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள், அன்னதானம் கிடச்சிருச்சு நம்மளுக்கு. மழை வேறு வர மாதிரி இருக்குங்க பயங்கரமாக. டெய்லியும் இங்கே மழை வந்துடுதுங்க. கருக்கள் கட்டிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மழை வருதான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்குள்ளே போய் போண்டா சுட்டு திங்க போகிறேன்னு ஒடியா நுட்கொண்டு வரும். ஆ
மழைக்கு இதமா வெங்காய போண்டா போட போகிறேன்.
அன்னைக்கு கேட்ட எண்ணெய் குடிக்கிற மாதிரி சுட்டு வச்சின்னு வைக்கி, எடுத்து அத்தனை போடாம வாய்க்குள்ள வச்சு அப்பிடுவேன். புரியுதா?
ஓகே, எண்ணெய் குடிக்காம போகிறேன்.
ஓ, எடுத்து அமுதுன்னு அப்படி புளியுது எண்ணெய்.
அது மாவு கொஞ்சம் எனக்கு தண்ணியாட்ட போயிடுச்சு இருக்குது, அதனால தான் எண்ணெய் குடிச்சிருச்சு.
ஆ, இது இங்கே மழை வேற மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கெட்டியே போடணும்.
ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய போண்டா வந்து இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
ம். ஆமாம்,
பியூர் வெங்காயம் எல்லாம் இந்த இது முட்டைக்கோசை கலந்துடுறாங்க. வெங்காயம் 4 வெங்காயம் தான் போகிறோம் கேட்டால் வெங்காய போண்டான்றாங்க பேருக்கு.
வெங்காயம் கம்மியாக இருக்கும், மாவுக்கு தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், இதே நான் சின்ன பையனாக இருக்கும்போது கோயில் பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இத்தா தண்டி போண்டா போடுவாங்க. கையில் ஒரு கையே இருக்கும். 2000 ரூபா தான் போண்டா. ஒரு வயிறே நம்பி போயிடும். ஃபுல்லாக வெங்காயம் மேலே ஆனியன் வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி போடுவாங்களாக்கு.
ம்.
சூப்பராக இருக்கும்.
இப்போ அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. அதனால நம்ம வீட்லயே இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
ம், ஆமாம், மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும், சரியா?
ஆ சரி மாமா. பஜ்ஜி மாவு தானே?
அப்போ தான் வந்து பஜ்ஜி மாவு தான்.
ஆ.
உப்பு காரம் அதெல்லாம் போட தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை.
மாவு மட்டும் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா செமையாக இருக்கும்.
கெட்டியாக போட்டு வெங்காயத்தை பிணைஞ்சு வந்துட்டீங்களா?
செல்லக்கிட்டீங்க ஆச்சு அழகு. என்ன தேங்காய் எண்ணெயில் போண்டா சுடுன்ட்டு கொண்டாரையா தேங்காய் எண்ணெயை?
எங்கேயும் பார்த்துட்டு தேங்காய் எண்ணெய் சரி, தேங்காய்
தேங்காய் மூஞ்ச பாரு, உங்களோட மூஞ்சி என்ன எப்படி இருக்குது?
ஏன் என் மூஞ்சிக்கு என்ன?
பொல்லை இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியான மரங்க அப்பா.
வெங்காயம்
ஆனால் தூரல் அப்படியே நின்று வச்சுடி. ஆனால் தூரல் வர எவ்வளோ அழகாகி நேரில் வந்தால் தெரியுது, இப்போ செல்லுக்கு அப்படி தெரிய மாட்டேங்குதே.
வரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செமையான மலை தூரல். அப்படியே பார்த்தா பனி சாரல் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. சே, சூப்பராக இருக்குது.
தூரல்
ஏய், நல்ல மோடம் போட்டு அது எத்தாப்புல கண்ணு தெரியாத அளவுக்கு மோடம் போட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படியே லைட்டாக. சூப்பராக இருக்கு இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்ன வரைக்கும் சட்ட சட்ட சட்டன்னு பேஞ்சுது. இப்போ கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பனிச்சாரல் மாதிரி அப்படி லைட்டாக தூவுது.
பார்த்து.
இதில் நனைஞ்ச வேணால் கன்ஃபார்ம் சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துடும்டி.
ஆமா, வெளியவே போகக்கூடாது.
ஆ ஆமாம்,
தூரல்ல நனையாம இருக்கணும்.
பரவாயில்ல, ஏதோ கோயிலுக்கு போயிட்டு அதுக்குள்ளே வந்துட்டீங்க.
ஆமா
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நைட்டு வீடியோ போட்டிருந்தா கேட்டால் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க சொல்லியிருந்தீங்க. நான் கான்டாக்ட் நம்பர் ஒரு வீடியோவில் கொடுத்ததுக்கே எனக்கு காலையிலே எங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆமா
அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு நைட்டு இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால தான் எல்லா நான் வீடியோலையும் சொல்ல முடியல. காயத்ரி, பெண்டிங் ஒரு 12 நைட்டி இந்த அர்த்தம் சொல்லிட்டு இருந்தா வீடியோலேயே சொல்லியிருப்போம் பாருங்க, 12 நைட்டி என்னமோ தான் இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாங்க.
சரிங்க, இப்போ கேட்டால் ரெகுலராக நைட்டி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வாரத்தில் ஒரு நாள் தான் கொடுக்குறாங்க. 50 நைட்டி 70 நைட்டி. இந்த டைமில் எவ்வளோ இருந்தாலும் கொடுங்கன்னு சொன்னால் கரெக்டாக 75 நைட்டி தான் இருந்துச்சு.
ஆமாங்க.
அதுலேயும் 10 நைட்டி அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பண்டு பணம் வந்துருமாம்மா. இதையும் நான் கம்பல்சரி எல்லா வீடியும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ
வந்துச்சுன்னா ஈரோடு போயிட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உண்மைங்களே சொல்லுங்கள், ஈரோடு மார்க்கெட்டில் துணி மார்க்கெட்டில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? நாங்கள் அங்கே போயிட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் Vloge எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். லைவே போடலான்ட்டு இருக்கிறாங்க காயத்ரி.
ஆமாங்க.
ஏன்னா வீடியோ எடுத்து நாங்கள் மாற்றி சொல்லணும்னு நீங்கள் சொல்லலாம், லைவே போட்டுடலாம்.
ஆ ஆ
சுடிதாரு, நைட்டி, அப்புறம் வந்து சேரீ, ஜென்ஸ் ஐட்டம் பண்ணலாமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க, ஐயோ அப்படி எப்படி அந்த பேண்ட்டை காட்டுறது? நல்ல லெக்கின்ஸு. இங்கே பாருங்க, பேண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேண்ட் எங்கே வேணால் வெளியிலேயே போட்டு போகலாம். ஃபங்க்ஷனுக்கு கூட போட்டு போகலாம்.
ஆமா
வீட்டில் உடையா கட்டிக்கலாம். இந்த பேண்ட் எடுத்து நான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். காம்போ ஆஃபர் 5 பேண்ட்டு, 5 பேண்ட்டில் எடுத்தீங்க வாரம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். கலரு நல்லா இருக்குது பேண்ட்டு, வெளியிலவே போட்டு போகலாம்.
ஆமா, நல்லா இருக்குங்க பேண்ட்டு.
நல்லா கண்டே பிடிக்க முடியாது. சரி, மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஏதோ ஒன்று பண்ணலாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு Vlog பெரிய விலாகாக போயிட்டுருக்குது. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்களே என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றீங்க, மழை எந்தெந்த ஊரில் பெய்யுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது Q&A video போட சொல்லிட்டு இருக்கீங்க, வேறு ஏதாவது வீடியோ கேள்வி இருந்தாலும், ஆனால் மேக்ஸிமம் வந்து கமெண்ட்ஸ் வந்து முக்கால்வாசி தெரிய மாட்டேங்குது. அதை சரி சரி பண்ணிக்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். எல்லாத்துக்கும் மற்ற வீடியோவில் பார்க்கலாம். எந்திரி எந்திரி, பாய் சொல்கிறேன், எந்திரி பாய் சொல்கிறேன், என்ன எந்திரி சொல்கிறானேன்ட்டு எந்திரிப்பா வருங்க. அப்படிதான் நினச்சி எந்திரிப்பீங்க.
ஒன்றும் இல்லை, நானும் வெளிச்சத்தை மறைச்சு நின்றுட்டு வேறு பார்த்து பார்த்து அடிச்சுட்டு இருக்கிற பாய் சொல்றதுக்கு தெரியுது.
ஆ மல்லிப்பூ வாங்கினியா?
கோயிலில் கொடுத்தாங்க ஜாதி மல்லி.
கோயிலே கொடுத்துட்டாங்களா? ஐ ஜவுளி அப்படின்ட்டு வாங்கியிருப்பேன்.
ஜாதி மல்லி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நேற்று காடு செம்மையாக இருக்குது. இது வீட்டு முன்னாடி இருந்துச்சுன்னா போய் கொண்டுருக்கலாம், வீடு பின்னாடியே இருந்து போச்சு.
ம் ஆமாம்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பை.
பாய்.